குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமையா. அதாவது ஒரு மனுஷனுக்கு குற்றத்தை வந்து மன்னிக்கும், மற்றவங்களோட குற்றங்கள், உங்களுக்கு விரோதமாக ஒருத்தவங்க வந்து ம குற்றம் செய்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மன்னிக்கும் போது அது ஒரு மகிமையாங்க. அப்போ மன்னிப்புங்கிறது என்னது? மகிமை. இப்போ நான் சொன்ன வேர்டு தெரியுதா? அவரோட மகிமை பூமியை பிரகாசிக்கிறதுனா என்ன இருக்கும்? அவரோட மன்னிப்பு தான் அந்த பூமியை பிரகாசிக்க பண்ணுகிறதா. அப்ப நம்மளோட பார்வை வந்து எப்படி இருக்குன்னா, அந்த பாவத்தையே பார்க்கக்கூடாது, அந்த மகிமையை பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அவர் இந்த பூமியை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார். அவருடைய காருண்யத்தினால் மகிமையினால் அந்த பூமி நிரம்பி இருக்கிறது இல்லையா? அப்படிதானே போட்டிருக்கு பைபிள்ல. அப்ப எந்த நம்ம பார்வை வந்து வேற மாதிரி இருக்கணும். யாரை பார்த்தாலும் குற்ற மனசாட்சியிலோ குற்றத்திலோ நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா வந்து அது குற்றமாக தான் இருக்கும். நம்ம பார்வை கடவுளுடைய பார்வையா இருக்கணும். இது வந்து ஏஞ்சல்ஸ் தான் அங்கே சொல்றாங்க. என்னன்னா இங்கிருந்து பார்க்குறாங்க ஏஞ்சல்ஸ் தான் சொல்றாங்க. என்னன்னா அவரோட மகிமை பூமியில பிரகாசிக்கிறதாம். இன்னொரு இடத்துல கூட போட்டிருக்கு, பூமி அவருடைய காரண்யத்தினால் அவருடைய மகிமையினாலும் நிரம்பி இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. அப்ப அந்த மகிமையினால் நிரம்பி இருக்குது, அது வந்து ஏஞ்சல்ஸ் பாடுற மாதிரியே வரும். அப்ப எது மகிமைனா அவரோட மன்னிப்பினால் பூமி நிரம்பி இருக்கிறது. அப்ப நம்ம பார்க்கும்போது அப்ப பூமியில அவர் மன்னிப்பு நிரம்பி இருக்குது. ஆனா இன்னும் நிறைய பேர் நரகத்துக்கு போறாங்க. யோசிச்சிருக்கீங்களா? இப்ப வந்து மன்னிப்புங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எதுக்கு கடவுள் சந்நிதிக்கு போகாம இருக்கிறாங்கன்னா, பாவ மன்னிப்பு அப்படிங்கிறதுல அந்த ஆண்டவரை ஏத்துக்கிட்டோம்னாலே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் போதே அவர் நம்ம சரண்டர் ஆயிரும், நம்ம ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்துடுறோம். ஆனா ஏன் இந்த ஜனங்கள் இன்னும் அப்படியே கடவுள் தான் பூமிக்கு முழுசா கொடுத்துட்டார்ல, அவர் வந்து இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டின்னு போட்டிருக்குல்ல, உலகத்துக்கு எல்லாரோட பாவத்தையும் தானே சுமந்து தீர்த்துட்டாரு. இப்போ உலகத்தார் எல்லாருக்காகவும் தானே ரத்தத்தை சிந்திட்டாரு. இன்னும் புதுசா அவருக்கா ஒவ்வொருத்தருக்கா வந்து வந்து ரத்தம் சிந்த போறாரா? இல்லையே, ஒரே டைம் ரத்தத்தை சிந்தி எல்லாத்தையும் மன்னிப்புக்குள்ள கொண்டு வந்துட்டாருல. அப்ப ஏன் பாவம், அப்ப ஏன் மன்னிப்புனா ஏன் கேட்டால் யாரும் அவரை ஏற்றுக்கல. அவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க தான் அவங்க விலகி போறாங்க. அதே போல இன்னைக்கு நல்லா அதை சொல்றேன் கேளுங்க, பக்கத்துலேயும் நீங்க தட்டி சொல்லுங்க, நரகத்துக்கு போறதுக்கு மெயின் காரணம் வந்து ஏன்னா அவரை ஏற்றுக்கொள்ளலாம். அவர் எனக்காக ரத்தம் சிந்தனதை நான் அக்செப்ட் பண்ணல, அதனால நான் போறேன். அதை ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும்தாங்க அது வர முடியும். சரி, நம்ம முடியும். அதாவது இந்த பார்வைக்காக இந்த டாபிக் வந்திருக்கோம் நம்ம. அப்ப கடவுளோட பார்வை இந்த பூமி பாவத்துல இருந்தாலும் அவர் மகிமையாதான் பார்க்கிறாரு, அப்படிதானங்க? அப்ப நம்ம வந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது பிள்ளைகளுக்குள்ள பாவம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், எல்லாமே இருக்க தான் செய்யும். பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உங்க பிஸ்னஸா இருந்தாலும் சரி, உங்க வேலையா இருந்தாலும் சரி, எல்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் கடவுள் அதுல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வச்சிருக்காரு பாத்தீங்களா, அதை பார்த்து நீங்க ட்ரஸ்ட் பண்ணணும். உங்க பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்லுவீங்க? என் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள், அப்படித்தானே? அதுக்காக சரி நம்ம கண்டிக்காம வளர்த்தக்கூடாது.
அது அடிக்கணும். அது ஒரு ஏஜ் வந்து பிள்ளைங்களை சரியானவர்களை வளர்க்கணுங்கிறதுக்கு அது கரெக்டு தான். ஆனால் அதே சமயம் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்னு சொல்லியும் கூட என் பிள்ளைகளுடைய சுதந்திரம் எப்படி இருக்கும்? பெரிதாக இருக்கும். அதுக்கடுத்து என்ன போட்டிருக்கு? என் ப-, நீதிமானுடைய பேர் கனி கொடுக்கும். இந்த மாதிரி வசனங்களை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி உங்க வாயினால் அறிக்கை செய்து அந்த பிள்ளைங்க மேலே பேசுங்களேன். நிச்சயமா நான் சொல்றேன், உங்க பிள்ளைங்களாம் அந்த பூமியில சக்சஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, வெற்றியுள்ள பிள்ளைகளா இருப்பாங்க. இளம் வயது மரணம் தடுக்கப்படும். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ குடும்பங்களையும் கூட இளம் வயது மரணம் இருக்குது, அப்படி தானே? அதெல்லாம் ஒரு வேதனையான காரியம். அதெல்லாம் தடுக்கப்படணும்னா உங்க பிள்ளைகளுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்தங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல சொல்லத்தான் அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை வரும். என்ன எந்த நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா சிஸ்டர், அல்லது ஒரு மணி நேரம் உட்காந்து சொல்லணுமா சிஸ்டர், அப்படித்தானே கேட்பீங்க. எல்லாரும் வேலை இருக்குது சிஸ்டர், டைம் இருக்குது சிஸ்டர், கஷ்டமாக இருக்குது எல்லாம் சொல்கிறீங்களே. ஆனால் ஆண்டு நான் சொல்லுவேன், உங்கள் பிள்ளையை பார்க்கும்போது சொல்லுங்கள், அது ஈஸி தானே. ம் அதாவது ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியருக்கு, பிள்ளைகளை திட்டும் போது கூட நம்ம என்ன சொல்லுவோம், எருமை அப்படின்னு ஏதாவது அப்படித்தானே சொல்லி கோவத்தில் திட்டுறோம். அப்படியா திட்டுறீங்களா இல்லையா? திட்டாமல் இருக்கீங்களா? ஏன் ஏதாவது செய்து தொலையுதா? இதை விட நம்மளாவது இப்படி செய்கிறோம். இன்னும் சிலர்லாம் வேறு பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பேசுவாங்க, விளங்குமா, இது நல்லா இருக்குமா, பிள்ளைய பார்த்தே அப்படி பேசுவாங்க. இப்படி ஒவ்வொரு இதில் பேசுகிறாங்களே. அவர் சொல்கிறாரு, நீங்கள் பிள்ளைய பார்த்து நீங்கள் கோவம் வந்துச்சுன்னா இப்படி சொல்லுங்கள், நீ ஒரு ஐஏஎஸ் ஆயிடுவாடானுங்க, நீ ஒரு டாக்டர் ஆயிடுவாடானுங்க, இப்படி திட்டுங்க உங்கள் பிள்ளையங்கிறாரு. அப்படி நம்ம பேச பேச பேசவே உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கை வந்து மாறுங்க. நான் சிறு பிள்ளைங்களை மட்டும் சொல்லலைங்க, உங்களோட பெரிய பிள்ளைங்களோட வாழ்க்கையும் சேர்த்து சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கை சரியில்லாமல் கூட இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே கூட பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு சரியான வேலை இல்லாமல் இருக்கலாம், சரியான வருமானங்கள் இல்லாமல் இருக்கலாம், திருமணமாகி அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லாத்தையும் பார்த்து சொல்லுங்க. கோவம் வந்துச்சுன்னா, டேய் உன் குடும்பத்தை சமாதானமாக நிரம்பி வழியட்டுண்டா போடா அப்படின்னு சொல்லிடுங்க. சரிங்களா? உங்கள் குடும்பத்தை நிறைய ஐஸ்வர்யம் நிரம்பி வழியட்டுண்டா. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கோ எனக்கு தெரியல, ஆனால் இதை நீங்கள் வாழ்க்கையில் நடத்தி பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஒரு ஊழியக்காரர் எனக்கு தெரியும், அவர் வந்து அவங்க சர்ச்சில் இதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து பிரசங்கம் பண்ணாங்களாம். எல்லாரும் பார்த்தாங்களா, அவர் மட்டும் என்ன சொன்னா, சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டாராம். இவங்க வார்த்தையை குறித்து பேசுகிறாங்க, ஏதோ இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல சொல்ல ஆமேன் நான் அப்படியே செய்ய ஆமேன் ஆமேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இவர் சொல்கிறத பார்த்தோன்னே பக்கத்தில் இருந்தவர் தள்ளி உட்காந்தாராம், இவருக்கு என்னமோ ஆகி போச்சுன்னு. ஆனால் இன்றைக்கி அவர் கேரளாவில் பெரிய ஒரு ஊழியக்காராக இருக்கார். பார்த்துக்கோங்க. அவர் ஆமேன்னு சொல்லி அந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரு, நான் அன்னைக்கு அவர் சொல்கிறார், அவரும் ஒரு சிஎல்சி சர்ச்சில் தான் உட்காந்து இதே மாதிரி சொல்லப்பட்ட வார்த்தையை நான் ஆமேன்னு சொல்லி நான் ஏற்றுக்கொண்டதுனாலதான் இன்றைக்கி என் வாழ்க்கை மாறுச்சுன்னு சொல்கிறார். அன்னைக்கு அவங்க சபையில் இருக்கிறவங்களாம் சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்ல சொல்ல ஆ இது சரி சரி அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஆனால் அவங்க சொன்னபடியே ஆண்டவர் விட்டு அப்படியே விசுவாசத்தோடைய அவர் சொன்னபடியே அந்த எதை எதை அவர் அவர் அந்த ஊழியக்கார் பேசினாரோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் விசுவாசித்து அவங்க குடும்பத்தில் செய்தாரா. இன்னைக்கு பெரிய லெவலில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காராம். இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்க, உங்கள் குடும்பம், உங்கள் தொழில், உங்கள் பிஸ்னஸ் எல்லாத்தையும் வச்சு இந்த நல்ல நல்ல வார்த்தைகளை பேசி பாருங்களேன், நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் இப்போ பிஸ்னஸ்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே போகும்போது என்னத்த ஒரு வருமானம் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டே போனீங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், நாளுக்கு நாள் வற்றி போயிடுவீங்க. ஆனால் அதை விட்டுட்டு கர்த்தர் கொடுக்குற தொழில் நான் ஆசீர்வாதமாக இருக்கேன், எப்படி ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தாரோ என் கூடயும் இருக்காரு, அப்போ நான் கையிட்டு செய்கிறத அவர் ஆசீர்வதிப்பார். யோசேப்பு செய்த எல்லா காரியம் வாய்க்கப்பட்டது, அதுபோல் நான் செய்கிற எல்லா காரியம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே இருங்களேன், உங்கள் பிஸ்னஸ் விருத்தியாகிறத பார்க்குறீங்க. அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறீங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க சிஸ்டர், நீங்கள் சொல்ல சொல்ல எப்போ இவ மட்டும் அன்னைக்கு மட்டும் அதை நீங்கள் திரும்ப திரும்ப அதை யோசித்து பாருங்களேன். நான் ரெபேக்காள் ஆண்டவர் சொன்னோன்னு யோசித்தேன், ஒரே ஒரு அவரோட ஒரே ஒரு வார்த்தைக்காக எத்தனை ஜனங்கள் காத்திருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தை சரியாக இருந்ததுனால இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ பெரிய சேஞ்ச் வந்துச்சு. இன்னைக்கு அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் கடவுள் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்த்துருக்கார். இன்னைக்கு நான் இந்த வார்த்தைக்கு வந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு வந்து நான் சொன்ன வேர்டுக்கு எனக்கு அந்த வார்த்தை வந்தோடனே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க. உண்மை அப்படியே காடு பேசின அந்த வேர்டை நான் கேட்டார். வாய்ப்பிறப்புன்னாரு. யார் வாய்ப்பிறப்பு அப்படின்னு உண்மையில எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அந்த வார்த்தை. அப்ப ஆண்டவர் உங்க மேல எவ்வளோ அன்புள்ளவரா இருக்காரு பாத்தீங்களா? இப்போ உங்களுக்குள்ள இதுல வந்திருக்க நம்ம கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறோம். ஆனா அந்த வார்த்தை உங்களுக்கு தேவை, உங்க குடும்பத்துக்கு தேவைங்கிறதுக்காகவே கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லி அனுப்பியிருக்கார். இன்னையிலிருந்து அந்த வார்த்தையை மாற்றுங்க. வீட்டில் நல்ல வார்த்தைகள் பேச முடியல எழுதி போடுங்க. போட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனாலயாவது அந்த நல்ல வார்த்தைகள் வந்து கட்டாயம் உங்கள் வாயிலிருந்து வரும்போது அதை பார்க்கும்போது நிச்சயம் ஒரு நேரம் ஒரு மணி நேரம் வாசிக்க தானே செய்வோம். அப்படி வாசிக்கும் போதாவது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. நான் அது பிள்ளைகளை குறித்து குடும்பங்களை குறித்து மட்டும் நான் சொல்லலை, உங்களோட ஐஸ்வர்ய தேவைகளுக்காகவும் நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்யும் போது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை உங்களுக்கு ஒரு வீடு, சொந்த வீடு இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாராளமாக ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு தாங்க. வீட்டுக்கு ஒரு வசனம் இருக்குல்ல, அவர் என்ன செய்வார்? வீட்டுக்கு வசனம் இருக்குல்ல, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். தாவீதுக்கு சொன்னதுன்னா தாவீதுக்கா சொன்னாரு? ஹலோ, நமக்கும் சொன்னாரு. பைபிள் சொல்ல ஒரு ஒரு வேர்டு நமக்கு சொன்ன வார்த்தை, சரிங்களா? உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்ட போகிறார். சொல்லுங்க. ஓன் ஹவுஸ் இல்லைன்னா உண்மையிலே உங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்கும். உங்க குடும்பத்தையும் தேவன் கட்ட போகிறார். நல்லா தட்டி சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீடை கட்ட போகிறார். புதிய வீடை தேவன் உங்களுக்கு கட்ட போகிறார். நிச்சயமாக உங்களோட தொழிலை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க சொல்லுங்க, யோசேப்போடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். சொல்லுங்க, அவர் உங்களுக்குள் இருப்பதே அவருடைய மகிமையா இருக்கிறதாம். தேவன் எங்க இருக்காரு தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்காரு. அதை சொல்லுங்க, தட்டி சொல்லுங்க. நீங்க சொல்லும் போது முத உங்களுக்கு நீங்க பேசிக்கிறீங்க, இன்னொன்னு அவங்களுக்கு பேசுறீங்க. இப்ப பேசும்போது அந்த வார்த்தை பிளஸ்ஸடா இருக்கும். நான் அந்த வார்த்தையை குறித்து பேசுறதுனால தான் உங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்ல சொல்றேன். சரிங்களா? சொல்லுங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறார். கிறிஸ்தவ நம்பிக்கை என்ன தெரியுங்களா? கர்த்தர் உங்களுக்குள் இருப்பதே அந்த நம்பிக்கை. சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறார். சரிங்க, கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்காருன்னு நான் சொல்றேன். அப்போ உங்க கை யாரோட கைங்க? யாரோட கை? உங்க கையா? காலே நான் கேட்கலங்க. ஆ? ஏசப்பாவோட கை. உங்க கால்கள், அப்ப உங்க சரீரம், அப்ப இந்த சரீரம் யாரோடதுங்க? நீங்க யாரு? நீங்க தேவனோட ஆலயம், தேவன் வாசம் செய்யற ஸ்தலம். அப்ப தேவன் வாசம் செய்யும் போது அங்க வியாதி இருக்கலாமாங்க? அது எப்படிங்க? இருளுக்கும் ஒளிக்கும் பங்கேதுன்னு இருக்குல்லங்க, பைபிள்ல இருக்கா இல்லையா? இருளுக்கும் ஒளிக்கும் பங்கேது இருக்கா இல்லையா? இருளும் ஒளியும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா? அதை நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு இடத்துல இருள் இருக்கு, இன்னொரு இடத்துல ஒளி, ரெண்டும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா? அப்புறம் எப்படிங்க இருள் எதுக்கு, வியாதி எதுக்குரியது? இருளுக்குரியது, அது பிசாசுக்குரியது. அப்ப ஒளி யாரு? நீங்க. நீங்க தாங்க ஒளி. நீங்க சொல்லுங்க, நான் ஒளின்னு சொல்லுங்களேன், நான் ஒளின்னு சொல்லுங்க. நீங்க தான் உங்களை ஒளியா தாங்க அந்த பூமியில வச்சிருக்காரு. அப்ப நீங்க ஒளியா இருக்கும்போது உங்களுக்கு அந்த வியாதி வரலாமா? அப்ப பிசாசு எப்பயுமே என்னவாங்க, ரோசம் கட்டவனாங்க. அவனை எவ்வளவு சொன்னாலும் அவனுக்கு வெக்கமே இருக்காதாங்க. இப்ப நீங்க வந்து நானே வரேன், பாஸ்டர் சொல்ல நீங்க வராதீங்க போங்க அப்படின்ட்டாங்கன்னா நான் திரும்ப வருவேனா? வரமாட்டேன். வெக்கப்படுவேன், நீங்க வர்றது வேணாங்க, நீங்களே போய்க்கோங்க அப்படின்னு சொல்லுவேனா இல்லையா? என்ன சிஸ்டர்? ஆனா பிசாசு அப்படி இல்லையா, நீ வராதன்னா வந்து உட்காருவானா. ஏன்னா அவனுக்கு வெக்கமே இல்லை. அப்ப அப்பேற்பட்டவனை என்ன செய்யணும்? அன்பா டே போடா போடா போப்பா அப்படியா சொல்லணும்? விரட்டணும். அவனை விரட்ட, அவனை காயப்படுத்த கடவுள் கொடுத்த ஒரே ஒரு வேர்டு என்னது? இயேசு. இயேசு. இயேசுவின் நாமம் தான் எல்லா நாமத்திற்கு மேலாக உயர்த்தப்பட்ட நாமம். அந்த நாமத்தை உங்க உதடுகளின் வாசல்ல நீங்க பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால வியாதி வெளியேறுவதாகன்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால தரித்திரம் வெளியேறுவதாக. இது ஒளியின் ராஜ்யத்துல நான் இருக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க எங்க இருக்கீங்க? ஒளியின் ராஜ்யம். ஒளியின் ராஜ்யம்னா என்னங்க? ஆ? ஒளியின் ராஜ்யம்னா என்னது? நீங்க சொல்றது எனக்கு கேட்கவே இல்லை. தேவனுடைய ராஜ்யம் தானே ஒளியின் ராஜ்யம். ஓகே, ஒளியின் ராஜ்யத்துல என்ன இருக்கும்?
வறுமை கிடையாது, கஷ்டம் கிடையாது, பிரச்சனை கிடையாது. அது இனிமையான ராஜ்யம். அங்க அழுகை இல்லை. நீங்க ஒரு வசனம் பார்த்துருக்கீங்களா வெளிப்படுத்தல? கண்ணீர் இல்லை, அங்க மரணம் இல்லை, வியாதி இல்லை. அதுதான் ஒளியின் ராஜ்யம். நீங்க ஒளியின் ராஜ்யத்துக்குள்ள இருக்கும்போது எப்படிங்க இருளின் ஆதிக்கம் இருக்குது? நீங்க யோசிச்சிருக்கீங்களா இல்லையா? அல்லது இன்னைக்கு தான் நான் சொல்ல யோசிக்கிறீங்களா? ஓகே ஓகே, பரவாயில்ல. இன்னைக்காவது இன்னையிலேருந்து யோசிங்க. அப்ப இருளுக்கு இங்க சம்மந்தம் இல்லை. இது எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வரலாம்? நான் ஒளியா இருக்கிறதுனால இது இங்க வர கூடாதே. அப்ப நீங்க அதை விரட்டுங்க. இயேசு நாமத்தினால போன்னு சொல்லுங்க, அது வராது. இன்னொன்னு கேளுங்களேன், நீங்க ஒளியா இருக்கிறேன்னு நீங்க நம்பும் போது மட்டும்தாங்க நீங்க ஒளியா வாழ முடியும். இந்த வேர்டை சரியா கவனிச்சுக்கோங்க. நீங்க ஒளியா இருக்கிறேன்னு நீங்க நம்பும் போது மட்டும்தான் ஒளியா வாழ முடியும். உங்க பக்கத்துல இருக்கவட சொல்லுங்க, இது காட்ஸ் ரெவலேஷனுங்க. நீங்க ஒளியா இருக்கிறேன்னு நம்புறீங்களான்னு கேளுங்க பக்கத்துல. அப்ப நீங்க ஒளியா இருப்பீங்க. சொல்லுங்க, நீங்க ஒளியா இருக்கீங்களான்னு கேளுங்க. பாப்பா பார்த்து கேளுங்க, நீங்க ஒளியா இருக்கீங்களா? ம், ஒளியா இருக்கீங்களா? ஆமா சொல்லுங்க, நீங்க ஒளியா இருக்கேன்னு சொல்லுங்க. அப்ப அந்த அந்த ஒளியா இருந்தீங்கன்னா நிச்சயம், ஏன்னா கடவுள் உங்களுக்குள்ள இருக்காருங்க. இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்க நம்ம வாழ்க்கையில பாதி நாள் நம்ம கிறிஸ்தவங்க ஏமாந்து போனது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்குள்ள கடவுள் இருக்கிறாருங்கிறத மறந்துடுறோங்க. எனக்குள்ள இயேசு இருக்கிறார், எனக்குள்ள அவர் வாழ்றாருங்கிறத நான் மறந்ததுனால தாங்க நான் என்ன செய்றேன்னா என் வாழ்க்கையில பூரா ஃபெயிலர் ஆயிருக்கேன். அவர் எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள ஒளி இருக்குது அப்படின்னு நான் நம்பும் போது மட்டும்தே ஒளியினோட கிரியைகள் எனக்குள்ள இருந்து வெளியே வருங்க. அதுக்கு மீறி வர்ற அந்த இருளின் ஆதிக்கத்தையும் நம்ம வெளியே ஈஸியாக விரட்ட முடியுங்க. ஓகேங்க, இப்போ வந்து நல்ல வார்த்தைகளை எப்படி பேசணும் நம்ம இவ்வளோ தூரம் விளக்கமாக நம்ம பேசிட்டோம். அடுத்து இன்னொரு காரியத்தையும் வந்து ஆண்டவர் சொல்கிறாரு. உதடு வாய் பிறப்பில் ரெண்டு காரியங்கள், ஒன்று வந்து அவர் சூஸ் பண்ணது இது, இன்னொரு காரியம் வந்து ஆவியான வேற ஒரு காரியம் சொன்னார் சொன்னார் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் நாலு பன்னெண்டு. ஒரு நிமிஷம், அது அது வேற வசனம். எபிரேயர் பதிமூணு பதினஞ்சுங்க, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. உங்களோட வாய் பிறப்புல இன்னும் ஒன்று இருக்கணுங்க, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. நீ ஸ்தோத்திரம் இன்னைக்கு ஆராதனை எனக்கு ரொம்ப பிடிச்சதுல ஒன்று ஒன்று தாங்க. பாஸ்டர் எவ்வளோ ஸ்தோத்திர பலி சொன்னார் பார்த்தீங்களா? ஐயா எவ்வளோ ஸ்தோத்திர பலி. அந்த ஆராதனை ஆரம்பிச்சதுலேருந்து அந்த வர்ஷிப் டைம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கிட்டே இருந்தாரா? அந்த ஸ்தோத்திரம் சொல்லும் போது என்ன பெருகுது? கிருபை பெருகுதுங்க. கிருபை பெருகிட்டே இருக்குது. கிருபை இருக்குன்னா என்னங்க அர்த்தம்? கிருபைனா என்னன்னு தெரியுமா? கிருபைனா தகுதி இல்லாத ஒருத்தருக்கு கொடுக்கப்படுறதே கிருபையாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நன்மை பெறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. ஆனால் எனக்கு அந்த நன்மை கிடைச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுதாங்க கிருபை. தகுதி உடையவர்களுக்கு செய்கிறது கிடையாது, அது நீதியின் அடிப்படையில் செய்கிறது. தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, அதுதான் கிருபை. அது அந்த கிருபை நமக்குள்ளே பெருகணும்னா நமக்கு வந்து ஸ்தோத்திர பலி தாங்க. இந்த ஸ்தோத்திர பலி நீங்கள் எந்த அளவு சொல்கிறீங்களோ, ஸ்தோத்திர பலி வெறும் ஸ்தோத்திரமாக சொல்லலாம், நன்றியாக சொல்லலாம், பாடல்களாக பாடலாங்க. உங்கள் வாட் உங்கள் வீட்டில் பெருக பெருக பெருகவே நீங்கள் அந்த சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட சத்துருக்களின் வாசல்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள்ங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் எங்களோட வாழ்க்கையில் இந்த கொரோனா டைம் இருந்துச்சு தெரியுங்களா? அப்போ மதியம் ரெண்டு டு மூணு அல்ல மூணு டு நாலுங்க, எப்படியோ ஒன்றரை மணி நேரமாவது ஆயிரும். எங்கள் வீட்டில் டெய்லியும் வர்ஷிப் இருக்குங்க. யாருன்னா நான், என் பிள்ளைங்க மூணு பேர், எனக்கு மூணு பிள்ளைங்க, மூணு பேர் உட்காந்து ஃபுல்லாக பாட்டு தாங்க படிப்போம். உண்மையாக சொல்லுவேன், பாட்டு படிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வர்ஷிப் பண்ணுவோம். ஒன் ஹவர் முடிஞ்சோன்னே நான் சொல்லுவேன், எல்லாம் கண்ணை மூடிக்கோ, மனசுக்குள்ளே ஒரே ஒரு விண்ணப்பத்தை இது எங்கள் பிள்ளைகிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிக்குவேன். அது சும்மா ஒரு டூ மினிட்ஸ் வைப்போங்க. கொரோனா பீரியடு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமாங்க. ஆ அந்த பீரியடு ஃபுல்லாக நான் ஒரு நாள் கூட நான் அதை விட்டதே கிடையாது. டெய்லி அது ரெகுலராகவே ஆயிடுச்சு. ஏன்னா வேலையை முடிக்க டக்குன்னு வா வா ப்ரேயருக்கு வா உட்காரு, நம்ம ப்ரேயர்னால் நாங்கள் ஒன்லி வர்ஷிப் மட்டும்தான். நான் ப்ரேயர் மற்றவங்களுக்காகலாம் ஜெபம் பண்ணோம், அது வேறு டைமு. ஆனால் அந்த வர்ஷிப் டைம்னு சொல்லி ஆண்டவர் ஆராதிக்கிற டைம் சொல்லி ரெகுலராக பண்ணோம். அந்த போ பண்ணும்போது நான் வந்து ஒன்றே ஒன்று ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ எங்களுக்கு ஒரு வீடு இல்லை, வீடு வாங்குறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த சாதகமான ஒரு சூழ்நிலையும் கிடையாது. ஒரு இடம் இருக்குது, ஆனால் அதில் வீடு கட்டுறதுக்கு தைரியமும் இல்லை. முடிஞ்சிட்டா மாட்டிக்கிட்டோம்னா பாதியோட நின்றுட்டோம்னா அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க படிப்பு இருக்குது, ஏகப்பட்ட யோசனை இருக்குது. நம்ம ஒரு வீடு கட்டணும்னா நம்ம மிடில் கிளாஸ் டக்குன்னு இறங்க முடியாதுல்ல. ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்னா பண்ணிட்டோம். ஆனால் மனசுக்குள்ளேயே ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஏசப்பா ஒரு வீடு கட்டியே ஆகணும், எப்படியாவது வீடு கட்டணும், ஓன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு, எனக்கு அதுக்கு மட்டும் உதவி செய்யுங்கன்னா அந்த ஒரு விண்ணப்பம் மட்டும் நான் கேட்பேங்க. ஒரு மூணு மாதம் தான் நான் கேட்டிருப்பேன். அதுக்கடுத்து நான் விண்ணப்பத்தை மாற்றிக்கிட்டேன், அது வேற, அவ்வளோதாங்க. ஆனால் உண்மையிலே ஆண்டவர் பெரிய உதவி செய்தாருங்க. எப்படியோ வீடை கட்டிட்டாங்க. அது பெரிய மிராக்கிள். எங்களுக்கு உண்மையை சொன்னால் ஒரு லோன் வந்துட்டு லோனை திரும்ப எடுக்கிறேன்ட்டாங்க. ஏன்னா லோன் கொடுத்த காசை எங்களுக்கு எடுத்து வீடு கட்டுறதுக்கு பயம். இந்த காசு பேஸ் மட்டம் போடுறதுக்கு சரியாக இருக்கும், அடுத்து என்ன செய்வோம் அப்படின்னு. ஆனால் கர்த்தர் சரி சரியாக சந்திச்சாருங்க. வீடை கட்டி முடிக்க உதவி செய்தாருங்க. தூரமோ பக்கமோ கர்த்தர், இது எனக்கு ஒரு பெரிய மிராக்கிள். மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ இல்லை, அதுலேயே ஒன்று கேட்டிங்கன்னா ஜெபிக்கும் போது சொல்லுவேன், ஆண்டவரே இன்னைக்கு காலையில் கூட நான் அது எங்கள் சார்கிட்ட சொன்னேன். என்னென்னா பெட்ரூம் இருக்குது, ஆனால் துணி துவைச்சா எங்கள் வீட்டில் பிள்ளைங்க மூணு, நாங்கள் ரெண்டு, அஞ்சு பேர், துணி நிறையா இருக்கும். துவைச்சி போட்டால் எப்படியும் ஒரு நாளைக்கு.
காலைல யூனிஃபார்ம் வருது, ஈவினிங் ட்ரெஸ் வருது. இப்போ வாடகை வீட்லேயே பெட்ரூமில் அங்கே அங்கே எப்போ பார்த்தாலும் துணியாக கிடக்குது. அதே மாதிரியே இருக்குமோ, ஒரு ரூமுக்கு எக்ஸ்ட்ரா துணிக்குன்னே இருந்தால் நல்லா இருக்கும்ல, அயன் பண்ணி அப்படி போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நம்மளே டைட்டில் வீடை கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு ரூம் இப்படி கட்டி கொடுங்க அப்படிலாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் கேட்க முடியாதுல்ல. ஆனால் அவரோட ப்ரெசன்ஸில் சொல்லிகிட்டே இருந்தேங்க. அந்த ஸ்தோத்திர பலி அந்த நல்லா ஆராதிச்சுட்டு அந்த சைலண்ட்டாக ப்ரேயர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மைண்டில் இப்போ பாஸ்டர் டைம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, மனசுக்குள்ளே நீங்கள் அவங்க பாஸ்டர் கமிட் பண்ண சொன்னார். நான் அந்த இது யோசிங்க, அப்பா உதவி செய்யுங்க, எனக்கு எனக்குள்ள இதுலேருந்து விடுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ரொம்ப அழுத்தமும் கொடுக்க மாட்டேன். உண்மையாக சொல்கிறேனே, அப்படியே அழுது பிடிச்சி அப்படிலாம் நான் கேட்கலங்க, நான் மட்டும்தாங்க செய்வேன். ஆனால் நான் விரும்புகிறபடியே எங்கள் இன்ஜினியர் ஒரு சும்மா அந்த இது போடலாம், ஒரு செட்டு போட்டு இப்படி போடலான்னு சொன்னார். பார்த்து யோசிச்சு சார் எதுக்கு சார் செட்டு, அதை ஒரு ரூமாகவே அமைச்சு ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன்னு கொடுத்துட்டு போயிட்டாருங்க. கர்த்தர் உண்மையிலே ஆச்சரியங்க. நான் ஒரு ஒரு நேரமும் நான் பார்க்கும்போது நினைப்பேன், ஆண்டவரே நீங்கள் உண்மையிலே நீங்கள் உதவி செய்யலைன்னா அந்த வீடை நாங்கள் கட்டியிருக்கவே முடியாதுங்க. எங்களோட எபிலிட்டிக்கு அதெல்லாம் முடியவே முடியாதுங்க. ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாருங்க. உங்கள் வீட்டில் துதி மட்டும் நீங்கள் விட்டுறவே விட்டுறாதீங்க. நீங்கள் துதிக்க துதிக்க உங்கள் வீட்டில் என்ன நடக்குன்னா ஒரு பெரிய போர்ட்டல் உண்டாகும். அந்த வானத்தில் போர்ட்டல்னா போர்ட்டல்னா ஒரு பெரிய ஹோல் வானத்துலேருந்து நீங்கள் துதிக்கும் போது நீங்கள் விரும்புகிற உங்களோட விண்ணப்பம் நிச்சயம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லும் போது எனக்கு ஒரு வார்த்தை சொல்கிறார், உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையை குறித்து நீங்கள் நிறையா பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறார், கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நீங்கள் துதிங்க, அவங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை பாருங்களேன், அவங்க குடும்பத்தில் மாற்றத்தை பார்ப்பீங்க. பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே ஒரே அதாவது கல்யாணம் ஆன பிள்ளைங்க வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறாரு மாற்றுவார், உங்கள் குடும்பத்தில் மாற்றுவார். தரித்திரங்கள் மாறுங்க, துதிக்க ஆரம்பிங்க, விடாமல் துதிங்க. ஆண்டவரே நான் உங்களை விட போகிறதில்ல நீங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிங்களே. நிச்சயமாக நீங்கள் அந்த உதடுகளை நீங்கள் அப்படி பயன்படுத்தும் போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு அற்புதம் செய்கிறத பார்ப்பீங்க. எப்படி நான் நேற்று பார்த்தீங்கன்னா ரபே ரெபேக்காள் ஒரு ஒரு சூழ்நிலையில் இருந்தா, எப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை, அவளோட பிறப்பை எல்லாரும் கவனிச்சாங்க. அவளோட வாய் பிறப்பை என்ன ரெபேக்கா சொல்ல போகுது அப்படின்னு. அதுபோல் இன்னைக்கு உங்கள் வா உங்களோட வாய் பிறப்பை கர்த்தர் கவனிக்கிறார், என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க உங்கள் பிரச்சனையை குறித்து அப்படின்னு. உங்களோட வாய் ரொம்ப முக்கியமானது. ஆளுகை செய்யுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல கடவுளை துதிங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, உங்கள் குடும்பங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஊழியம் செய்கிறோம். எங்கள் ஊழியத்து பேர் வந்து EVER GREEN MINISTRY, சரிங்களா? நீங்கள் வந்து ஃபோனில் வந்து கேபிட்டல் லெட்டரில் எவர் கிரீன் மினிஸ்ட்ரின்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களோட சேனல் வரும். நான் வந்து மேக்ஸிமம் டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் போடுவோம், காட்ஸ் வேர்டு. எப்பயுமே நான் கர்த்தர் என் கூட பேசுகிற வேர்டை வந்து முதல் நல்லா மெசேஜ் போட்டுட்ருப்பேன் டென் மினிட்ஸ். இப்போயும் அப்பப்போ போடுவேன். அது அது நிறையா பேர் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் முழுசாக பார்க்க அளவுக்கு ஜனங்களுக்கு பொறுமை கிடையாது. நீங்கள் ஷார்ட்ஸில் அதே பிரித்து பிரித்து போடுங்க, நிறையா பேர் பார்க்குறாங்க. நான் உண்மையிலே கர்த்தர் நல்லவர், பார்க்குறாரு. அந்த ஊழியம் நல்லா பிரயோஜனமாக போகுது, நிறையா பேருக்கு அற்புத அதிசயமாக போகுது. அதில் சொல்லப்பட்ட அந்த ஊழியத்தில் வந்து சொல்லப்பட்டானா ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த ஊழியத்தில் வந்து இன்றைக்கி கனெக்டாக இருக்காங்க. அது பூரா யாருன்னு கேட்டிங்கன்னா, அதில் நான் வா நான் ப்ராஃபஸி சொன்ன ஆட்கள் தான். அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் வந்து ஃபோன் மூலமாகவே அந்த ஊழியத்தில் எங்களை வந்து ரொம்ப நடத்துகிறார். அது மட்டும் இல்லை, மற்ற இடங்களுக்கு போக உதவி செய்கிறார். உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஃபோன் இருக்குமானா நீங்கள் வீட்டில் கட்டாயம் இதை போய் நீங்கள் பாருங்கள். கேப்டன் நத்தமில் எவர் கிரீன் மினிஸ்ட்ரின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஊழியம் வரும். இது பண்ணுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம இந்த வார்த்தைக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுவோமா? ஹல்லேலூயா. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும். எல்லாம் கைத்தட்டி படிப்போமா? நீங்களோட நாமத்தை குறித்து பார்த்துல சந்தோஷம் பக்தரை பலிக்கும், பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரை பலிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இன்னும் நல்லா சொல்லுங்க. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் என்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் என்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம் எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம். ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏசப்பா ரெபேக்காளோட வாழ்க்கையை போல ஆண்டவரே எங்களோட வாயின் மறுபிறப்பை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கப்பா. நாங்கள் நல்ல வார்த்தை பேச எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நல்ல முடிவெடுத்து தேவனுக்குரிய ஆண்டவரே நீர் எங்களை குறித்து என்ன வைத்திருக்கிறீரோ, எங்களை குறித்து என்ன வேதத்தில் சொல்லி இருக்கிறீரோ அந்த வார்த்தைகளை நாங்கள் பேச எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா உமக்கு நன்றி அப்பா. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, பாடல்களை, ஆராதனையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏறெடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்கள் கரத்தில் எங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம் சாமி. நீங்கள் பெரிய காரியங்களை உங்களோட வாழ்க்கையில் செய்கிறீங்க அப்பா. சபையில் வந்திருக்க ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் சுவாமி. அவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும், குடும்பங்களில் இருக்க பிரச்சனைகள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், வறுமைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும் என்று சொல்லுகிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். சமாதானத்தை சொல்லுகிறேன். சமாதான குடும்பங்கள்ல இறங்குவதாக, சந்தோஷம் குடும்பங்கள்ல வருவதாக அப்பா. நாங்கள் இவர்களை ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இவங்க ஆண்டவரே சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. இந்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவரே சத்துருக்களோட வாசல்களை இந்த சபையார் சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று சொல்லுகிறேன் அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தால் பிதாவே, ஆமென்.